Hi friends, welcome back to my channel. Christmas வந்துருச்சு, கேக் செய்யலைன்னா எப்படி? இந்த கிறிஸ்மஸ்க்கு நம்மளும் வீட்டிலே கேக் செஞ்சு அசத்தலாம் வாங்க. சிம்பிளாக பேக்கரி ஸ்டைலில் chococake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட் படி செஞ்சு பாருங்கள். முட்டை, ஓவன் எதுவுமே தேவையில்லை, வீட்டில் இருக்கிற குக்கரே போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுல் மேலே வடிகட்டி இல்லைனா ஜல்லடை அது மாதிரி ஏதாவது வச்சுட்டு 200 கிராம்ஸ் மைதா எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா மெஷர்மெண்ட்டும் பண்ணுங்கள். அதே கப்பில் நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பவுடர் சுகர் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய் விதையை அதுக்குள்ளே சேர்த்தே அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் போல் கொக்கோ பவுடர் எடுத்துக்கோங்க. இந்த கப் மெஷர்மெண்ட்டுக்கு தேவை. 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. ஆப்ப சோடா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே எடுத்ததுக்கப்புறம் கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் மெதுவாக ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஜலிச்சதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா எல்லாத்தையுமே கலரி விட்டிங்கன்னா எல்லா மாவும் நல்லா கோட்டாகி மிக்ஸ் ஆகி நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கொக்கோ பவுடர் எடுத்திங்களா, அந்த கப்பை அப்படியே எடுத்துக்கோங்க. அதே கப்பில் தயிர், புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து அதே கப்பில் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது ஃப்ளேவர் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. செக்கில் ஆட்டில் எண்ணெய்லாம் எடுக்க வேண்டாம், டேஸ்ட்டு நல்லா வராது, வாசனை வரும். அதனால் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே எடுத்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணணும். ரைட் ஆங்கிள்னா ரைட் ஆங்கிள், லெஃப்ட் ஆங்கிள்னா லெஃப்ட் ஆங்கிள், உங்கள் ஆங்கிளுக்கு ஏற்ற மாதிரி ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த டைரெக்ஷன் அந்த டைரெக்ஷனை மாற்றாதீங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 3/4 கப் எடுத்துக்கோங்க. அது எல்லாமே ஒன்றாவே சேர்க்கலாம், இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தும் சேர்க்கலாம். நீங்கள் மொத்தமாக சேர்த்து கூட செய்யலாம், ஈஸியாக தான் வரும். இந்த மெஷர்மெண்ட் படி செய்யுங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன், ஏன்னா 200 கிராம்ஸ் எடுத்துடலாம். அதனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து அதை 3/4 கப்பு ஒரு 1/4 கப் போல் எடுத்திருக்கேன் பால், காய்ச்சி ஆற வச்ச பால். இதையும் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இது எந்த பதம்னு பார்த்தீங்கன்னா தோசை மாவு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இந்த விக்ஸ் எடுத்து கிண்டிட்டு மேலேருந்து இப்படி விட்டோம்னா நல்லா அப்படியே கரெக்டாக ஒரு லேயராக வரணும். அந்த மாதிரி வந்துடுச்சுன்னா இது கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு இருக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜ் இது கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் விட்டு எல்லா பக்கமும் வரா மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு நீங்கள் வீட்டில் இருக்கிற அடிகனமான பாத்திரமே போதும். இந்த மாதிரி ட்ரே தான் எடுக்கணுன்றது இல்லை, வீட்டில் இருக்கிறது நல்லா கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் மைதா மாவு எடுத்து அந்த எண்ணெய் பரவலாக பட்டோம் இல்லையா, அந்த எல்லா பக்கத்துலேயும் மைதா மாவு கோட்டாகிற மாதிரி டஃப் பண்ணி விட்டுக்கோங்க. பட்டர் ஷீட் இருந்ததுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீட்டில் இருக்கிறத வச்சு செய்யணுன்றதுக்காக இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி நல்லா கோட்டானதுக்கப்புறம் ஒரு குக்கரில் சால்ட்டு போட்டுட்டு அது மேலே ஒரு ஸ்டாண்டை வச்சு 10 மினிட்ஸ் விசில் இல்லாமல் உள்ள கேஸ்கட் போடாமல் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ப்ரீ ஹீட் ஆகிற கேப்பில் நம்ம இந்த கலந்து வச்சோம் இல்லையா, அந்த மாவை எடுத்து இந்த ட்ரேயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 3 தடவை தட்டி விட்டுக்காங்க. இது மாதிரி தட்டி விட்டோம்னா ஏர் பபிள்ஸ் எதுவுமே இல்லாமல் இருக்கும், கட்டிகள் இல்லாமல் நல்லா ஃப்ளப்பியாக வரும். இந்த 10 மினிட்ஸ் அது ஊறினா கூட போதும். இந்த பேக்கிங் சோடா பவுடர்லாம் போட்டிருக்கனால நல்லா சாஃப்டாக ஃப்ளப்பியாக வரும். இதுக்கடுத்து இதை வச்சு குக்கரில் உள்ளே இன்சர்ட் பண்ணி திருப்பி மூடி வச்சுருங்க. ஒவ்வொரு குக்கருக்கும் ஒரு ஒரு டைம் ஆகும். மினிமம் நான் இதை செய்கிறதுக்கு 45 மினிட்ஸ் ஆச்சு. ஆனால் ஒரு 25 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு தடவை ஸ்போக் எடுத்து குத்தி பாருங்கள். ஏதாவது மாவு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் வேகணும்னு அர்த்தம். ஒட்டாமல் வந்ததுன்னா கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், இது ஒட்டாமல் வந்திருக்கு, கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் குக்கரை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை தனியாக எடுத்து வெளியில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ணிவிடுங்க. ஹீட்டாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு தட்டு திருப்பி போட்டு இந்த ட்ரேவை திருப்பி வச்சு கவுத்து போட்டு நல்லா மெதுவாக தட்டினிங்கன்னா அழகாக வந்துடும். பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ளஃபியாக அழகாக வந்திருக்குன்ட்டு. அந்த மாவில் தான் லேசாக ஒட்டி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இது இப்போ திருப்பி போட்டு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் அழுத்தி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் டேஸ்டியான chococake நம்ம வீட்டிலே செய்யலாம். இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.